Pothigai மலையில் தாமிரபரணி உதிக்கும் இடத்தில் agasthiyar silai ஒன்று உள்ளது. அந்த சிலையை agasthiyar koodam என்பார்கள். தமிழக எல்லையில் இருந்த agasthiyar koodam தற்போது கேரளா எல்லையில் உள்ளது. agasthiyar koodam சீசனல் ட்ரக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மலையேற்ற ஆன்லைன் பதிவு பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஒரு நாளைக்கு எழுபது பேர் வீதம் தொடங்கலாம். திருவனந்தபுரம் வனவிலங்கு காப்பாளர் முன்பதிவு ரத்து உட்பட அதிகபட்ச இருக்கை கிடைக்கும் தன்மைக்கு உட்பட்டு ஒரு ஒரு நாளைக்கு முப்பது நபர்களுக்கு மிகாமல் ஆஃப்லைனில் முன்பதிவு செய்ய அனுமதிக்கலாம். மலையேற்ற தேதிக்கு ஒரு நாள் முன்பு மட்டுமே ஆஃப்லைனில் முன்பதிவு செய்ய வேண்டும். trucking கட்டணம் இரண்டாயிரத்தி ஐநூறு, உணவு இல்லாமல் சுற்றுச்சூழல் மேம்பாட்டு கட்டணம் உட்பட. agasthiyar koodam மலையேற்றத்திற்கான அதிகபட்ச முன்பதிவு ஒரு நாளில் நூறு நபர்களுக்கு மேல் இருக்கக்கூடாது. பதினான்கு வயது முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் பெற்றோர் அல்லது பாதுகாவலருடன் செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். மலையேற்றத்தில் பங்கேற்பவர்கள் ஏழு நாட்களுக்குள் எடுக்கப்பட்ட மருத்துவ உடற்தகுதி சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இத்தகவல்களை கேரள அரசு வெளியிட்டுள்ளது.
ஷப்பா.